வணக்கம் உறவுகளே. இன்று நான் புது முயற்சி செய்யலாம் என்று நினைத்துள்ளேன் உறவுகளே. அதன் அடிப்படையில் இந்த காணொளி தயாரிக்கிறேன். நம் வாழ்வில் பலதரப்பட்ட உறவுகளை நாம் சந்திக்கிறோம். சந்திக்கிற உறவுகள் ஒரு நண்பனாகவோ, ஒரு தோழியாகவோ, ஒரு சகோதரனாகவோ, ஒரு சகோதரியாகவோ, ஏன் நம் இரத்த உறவுகளாக கூட இருக்கலாம். இந்த உறவுகள் அனைத்தும் தற்போதைய காலங்களில் ஒரு அவர்களின் சுய தேவைக்காக நம்மை காயப்படுத்தலாம், துரோகம் செய்யலாம், தகாத வார்த்தைகளால் நம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கலாம். அது அவர்கள் நேரடியாகவும் செய்யலாம், மறைமுகமாகவும் செய்யலாம். என்னை பொறுத்தவரையில் அவர்களுக்கு நான் கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய தண்டனை மன்னிப்பு. அதை விடுத்து நாம் என்ன தண்டனை கொடுத்தாலும் அது அவர்களுக்கு தற்காலிக தண்டனையாக இருக்குமே தவிர அவர்கள் திருந்துவதற்கு ஒரு வழியாக இருக்காது. அது அவர்கள் திருந்ததுக்கு வழியாக இருக்காது என்று நானும் நம்புகிறேன். ஆகவே நான் இன்று மன்னிப்பு என்னும் தலைப்பை எடுத்து ஒரு காணொளி தயாரித்து உங்களுக்கு சமர்ப்பிக்கலாம் என்று நினைத்தேன். அதன் வழி நான் தயாரித்தும் உள்ளேன். அப்படி காயப்படுத்துபவர்களுக்கு நீங்கள் என்ன தண்டனை கொடுப்பீர்கள் என்று உங்கள் கீழே உள்ள கட்டளை பட்டியில் பதிவிடுங்கள் உறவுகளை. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கருத்து சரியாக இருக்கிறது என்று நீங்கள் விரும்பினால் விருப்பம் பொத்தானை அழுத்தி பதிவிடுங்கள் உறவுகளே. நன்றி.